Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அமிர்தாவை கூட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஈஸ்வரி வந்து எங்க காலையிலே அமிர்தாவை கூட்டிட்டு என்ன பாக்கியா ஊர் சுத்த கிளம்பிட்டியான்னு கேட்குறாங்க. அத்தை இல்லத்த, முக்கியமான விஷயமா ஒரு கோவிலுக்கு போகணுன்றாங்க. உனக்கு இதை தவிர வேற வேலை ஏதாவது இருக்கா இல்லையா பாக்கியா? என்ன அத்தை சொல்றீங்க, ஏன் இப்படி பேசுறீங்க? ஆமாம் பெண்ணம், இத்தனை நாள் ஊர் சுத்திட்டு வந்த, சரி வந்து வீட்டில் இருக்கிற பொழப்ப பார்க்கலான்னு இல்லை, அதை விட்டுட்டு கோவிலுக்கு போகிற, அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லிட்டு நீ கேட்டது பத்தாம அவளையும் கூட சேர்ந்து கெடுத்துட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லத்த சின்னதாக ஒரு வேண்டுதல் இருக்கு, ஏன்னா இதை நல்லபடியாக நடத்தி முடிச்சா கடவுளுக்கு வந்து விளக்கு போடணும்னு வேண்டியிருக்க. சரி நீ மட்டும் தானே வேண்டிட்டு இருக்க, அப்புறம் எதுக்காக அந்த அமிர்தாவை கூட்டிட்டு போனோம், அவ்வளோதான் அத்தைன்னு சொல்லிட்டு சரி எப்படியோ ஒன்று போங்க, ஆனால் சீக்கிரமா வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனுப்புறாங்க. உடனே அமிர்தா வந்து அம்மா ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை ஆக போகுது, எது நடந்தாலும் சரி நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாம வான்னு சொல்லிட்டு அமிர்தாவை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. பாக்கியா பாக்கியா அமிர்தாவை கூட்டிட்டு போறாங்க. ஆனா இது எல்லாமே கணேஷோட பிளானா இருக்குமா? அமிர்தாவுக்கு என்ன மாதிரியான ஆபத்து வரப்போகுது? இந்த பிரச்சனையில இருந்து நம்ம பாக்கியா எப்படி தப்பிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.